ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலாக ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள், சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லாது ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டா அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள், அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அர முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம் வந்து சாஞ்சு பேசுகிறது, எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலகம் அள உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது.
இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்கே ராகு, சூரியன் ராகு, அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில். செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்போ என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலமும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸு, நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோடு விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதில் இரண்டு வீடுகளில் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது.
இதுவரையிலும் நேற்று அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள். அப்போது சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இப்போது மெயினாக நான் சொன்னது ரெண்டு பாயிண்ட்டை சொன்னேன். சனி செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட்டை சொன்னேன். இன்னொன்று சூரியன் ராகு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொன்னேன். அப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையில் அபரிமிதமான வேலை வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சாமி, மங்களகரமான ஒரு சொல் சொல்லுங்கள் அப்படின்னா, சிம்ம ராசி என்பவர்களே நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும், அபரிமிதமான சான்சஸ், நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சூரியன் ராகு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். அதே போல் இத்தனை நாளாக உங்கள் மனசு எதுக்கு ஏங்கித்தோ, தொழிலில் வந்து நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அதையெல்லாம் சாதிப்பதற்கான நல்ல கால நேரம் நெருங்கி வருகிறது. சாதிக்கக்கூடிய காலம். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் எட்டிலே ராகுவோடு அமைகிறார். எட்டில் மறையக்கூடாது, ஆனால் அங்கே ம அங்கே எட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கிரகம் அங்கே இருக்குது. யாரு? ராகு. அப்போ எட்டில் இருக்க வேண்டிய ஒரு முழு அசுப கிரகமான ராகுவோடு சூரியன் இணைவு. அப்படி பார்க்கின்ற பொழுது குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். ஏன் நம்ம இந்த அரசியலை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னால், அரசியலில் மூத்த முன்னோடிகளாக விளங்கக்கூடியவர்கள், பல ஆண்டுகளாக அரசியலில் இருக்கக்கூடியவங்க, நல்ல உயர்ந்த அமைச்சர் அல்லது அமைச்சருக்கு சமமாக முன்னாள் அமைச்சர்களாக இருந்திருக்கலாம், முன்னாள் தலைவர்களாக இருக்கலாம், சமமான வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி என்பர்களே, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கக்கூடியவங்க, இவங்க யாராக இருந்தாலும் பேர் புகழ் கூடும். அதே சமயத்தில் நீங்கள் இன்னொரு மறுபக்கத்தையும் பார்க்கணும். அதே அரசியல், அதே அரசியல் தலைவர்கள் அல்லது சினிமா துறையை சினிமா துறையில் நல்லா பேர் புகழ் வாங்கிட்டு நல்லா ஜம்முன்னு வந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு அவங்களுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும், வருமானம் குறைஞ்சிரும், எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது, மனசில் ஒரு பயம் ஏற்படும் சினிமா துறையில்.
அப்போ நீங்கள் சிம்ம ராசி என்பர்களே, சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் நீங்கள் என்ன பண்ணணுங்க? இந்த சூரியன் ராகு இணைவு உங்களை தேவையில்லாத வம்பு வழக்கில் தேவையில்லாத ஒரு புது பிரச்சனையில் கொண்டு போய் விடும். கவனம் தேவை. எப்படி? சம்பந்தமே இல்லாத ஒரு புது பிரச்சனையில் கொண்டு போய் உங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுருவார் இந்த ராகு. என்ன பண்ணுவாருங்க? ஒருத்தரை நம்பி பணம் கொடுப்பீங்க, சார் இது மாதிரி ஒரு ஐம்பது கோடி கொடுத்தா, ஒரு அஞ்சாயிரம் கோடி கொடுத்தேன், சும்மா சொல்ல வேண்டியது தான். தருவான்னு நம்பி கொடுப்பீங்க, அவங்கள ஏமாற்றிட்டு போயிடுவான். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள், இது எனக்கு முடிய வேண்டிய இடங்க அது இல்லைன்னு தட்டி பறித்து வாங்கிடுவாங்க. அல்லது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் அதுவும் இல்லைன்னு ஆகிடும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தூய்மையானவராக நல்லவனாக இருப்பீங்க, உங்களுக்கு மேலே ஒரு அபாண்டமான வீண் பழி, மொத்தத்தையும் அவர் எட்மேட்டார், நீங்கள் உங்களுக்கு எட்னே போயிருக்க மாட்டீங்க, அவன் எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ இந்த சூரியன் ராகு என்பது அரசியல் தலைவர்களுக்கும் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் குடும்ப பெண்கள், யார் மருமக வீட்டில் யார் இந்த நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவங்க மெயினாக நம்ம பார்க்கணும். குடும்ப பெண்கள், அதே போல் வேலை செய்கிற இடத்துல தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதை வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், பெரிய பில்டர்ஸ், இன்வெஸ்டர்ஸு, அல்லது மறைமுகமாக அந்த சொத்துக்களை அல்லது பாதுகாக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரோ ஒருத்தர் பணத்தை, யாரோ ஒருத்தர் சொத்தை யாரோ ஒருத்தர் காப்பாற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது, இருக்கிறவரெல்லாம் அனுபவிச்சுக்கலாம். ஆனால் அங்கே ராகு இருக்கார், என்ன பண்ணுவாருங்க? ஒரு கர்மா, ஒரு பாபதோஷத்தை ஏற்படுத்துவார். அந்த பாபதோஷத்தை ஏற்படுத்தும் போது என்னாகும்? அவர் ராகு வந்து ஒரு பிரச்சனை பண்ணாருனாக்கா மனுஷன் எந்த மனுஷனும் தாங்க முடியாது, மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்துவார். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, தேவையில்லாத பயம் ஏற்படும். எங்கே நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்களோ, எங்கே நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்மளை எங்கேயாவது செஞ்சிருவாங்களா, நம்மளை ஏதாவது பார்த்துருவாங்களா, தேவையில்லாத மன பயம் ஏற்படும் சிம்ம ராசி என்பர்களே. மனசில் ரொம்ப பயமாக இருக்கா? அப்போ நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகளை தெரிஞ்சு நிச்சயமாக அந்த பாபதோஷத்தை, அந்த குற்றத்தை முதல்ல நீங்கள் குறைக்கணும். அப்போ தான் அந்த நிவர்த்தி ஆகும், தோஷம் நிவர்த்தி ஆகும். உரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன அன்பர்களே. அதே போல் ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன், அது குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இடப்பிரச்சனைகள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், சாதாரண ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கலாம், அல்லது ஒரு எஸ்ஐயாக இருக்கலாம், இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், அதுக்கு மேலே S P D S P higher level I G வரலும் போங்க. நீங்கள் என்ன ஹையர் லெவல் உண்டோ போங்க. காவல்துறை அதிகாரிகள், ஏன் நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ உயர்நிலை அதிகாரிகள் நம்மளிடத்திலே, முதல் நிலை காவல்துறை அதிகாரிகள் கூட நம்மகிட்ட தொடர்பில் இருக்கிறாங்க. நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை அவங்க செய்கிறாங்க. அப்போ அவங்க அடுத்தடுத்து டிரான்ஸ்ஃபர்ஸ் நல்லா ஒரு நல்ல போஸ்டிங் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதே போல் அந்த உயர்ந்த அரசாங்க பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஐஏஎஸ்ஸோ ஒரு ஐபிஎஸ்ஸோ அல்லது வந்து செக்ர செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அல்லது ஒரு எஸ்டிஓ அல்லது ஒரு ஏஇ இஇ அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, அவர்களையும் நாம் பார்க்குறோம். எத்தனையோ வம்பு வழக்குகளில் உள்ளே போயிட்டு கடைசி நேரத்தில் வழிபாடுகள் மூலமாக அவங்க வந்து தெய்வ சக்தியால் திரும்ப காப்பாற்றி கொண்டு வரதையும் நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். எத்தனையோ அரசு அதிகாரிகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும், மீண்டு வர முடியாத ஒரு விஷயத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கும், சஸ்பெண்டாக இருக்கும். ஆனால் அதை கூட அன்னை வாராகி அவங்களுக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறாள். அன்னை வாராகி அவங்களுக்கு கூட வெற்றியை தேடி தந்திருக்கிறாள். அப்போ அந்த ஏழாம் வீட்டில் சூரியனுக்கு சிம்மராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடத்துல அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், முப்படை சேர்ந்த சீருடை பணியாளர்கள், இராணுவ அதிகாரிகள், நர்ஸ், அந்த யூனிஃபார்ம் யாரெல்லாம் போடுறாங்க, நர்ஸு போடுவாங்க, அவங்களெல்லாம் ஒரே யூனிஃபார்ம் தான். டாக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் உண்டு, அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் உண்டு. இன்னும் எந்தெந்த இடங்களெல்லாம் யூனிஃபார்ம் போட்டால் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவங்களும் தொழிலில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
மெயினாக குறிப்பாக குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சனி செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரனை பொறுத்தவரை கணவன் மனைவியிடையே வரக்கூடிய வாக்குவாதங்கள். திடீர்னு பாசமாக இருந்தார் சாமி, திடீர்னு எப்படி தான் இவ்வளோ தூரம் வெறுத்தாருன்னு எனக்கு தெரியாது. கணவன் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க, இருந்துகிட்டே இருப்பாங்க. மனைவியை காதிலே வாங்காமல் அலட்சியமாக இருப்பாங்க. டக்குன்னு கணவன் வெறுத்துட்டு ஓடி போயிடுவார். இப்படி தான் சாமி அவ்வளோ பாசமாக இருப்பார் என் மேல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுப்பாக இருக்கார். இதெல்லாம் அந்த கால நேரங்கள் இந்த செவ்வாய் சுக்கிரன் சனியுடைய சேர்க்கை தான் காரணம். அப்போ குடும்ப பெண்கள் அல்லது அந்த கணவன், அந்த ஆண்கள், இவங்க எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப அக்கறையாக இருப்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் அன்பர்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உடல்நிலை ஆரோக்கியம், சூரியன் ராகு, ராசிநாதனுடைய ராகு தொடர்பு, இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவின் தொடர்பு, இதெல்லாம் அவ்வளோ சிறப்பு இல்லை. நிச்சயமாக பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆல்ரெடி ஒரு டிசீஸ் இருக்குது, சுகர் பிபி இருக்குன்னா ஒழுங்காக மாத்திரையை போடணும். ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னா ஒழுங்காக மாத்திரையை போடணும். அல்லது ஒரு பேரலிசிஸ் இருக்குது, எழுந்து போக முடியல, நடக்க முடியல, ஆக்சிடெண்ட்டு, ஒரு விபத்து நடந்திருக்கு, அதில் வந்து திரும்ப நம்ம வேலைக்கு போகுமா, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். வண்டி வாகன விபத்துக்களை தவிர்க்க வேண்டும். எதிலும் எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே இந்த மார்ச் மாதம் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டிய ராசியாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இதில் இந்த கேர்ஃபுல்லை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான் சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, இது எனக்கு வந்து நான் அப்படியே பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு கண்கூட பார்த்து சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, கரெக்டாக சொல்கிறீங்க. அப்போ நான் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள், இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எந்த மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பது தெரிந்து செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.